வணக்கம் மக்களே, இப்போ பாருங்கள், நம்ம ஒரு பன்னு மசாலா தான் பார்க்க போகிறோம். இது நான் ஒரு 5 பன்னு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பன்னை பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பன்னு வந்து பேக்கரியிலலாம் கிடைக்கும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது அடுத்து என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் 6 பன்னு எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இதுக்கு ஒரு 50 கிராம் நெய் ஊற்றிருக்கேன். அந்த நெய்யை இதை வறுத்து எடுத்துக்கலாம். இது நெய்யில் தான் வறுக்கணும். ஆனால் கடையிலெல்லாம் நெய் ஊற்ற மாட்டாங்க, எண்ணெயிலே வறுத்துருவாங்க. நம்ம நெய்யில் வறுக்கும்போது நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். குட்டீஸ்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. பாருங்க, நல்லா வந்து வறுத்துக்கணும் நெய்யில் எல்லாம் மொறு மொறுன்னு பட்டுருச்சு. இப்படி ரோஸ்ட் ஆகிடுச்சு பாருங்க, பொல பொலன்னு. இப்போது இது எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு கைனா ஒரு பெரிய சைஸ், பெரிய சைஸ் 2 வெங்காயம். இந்த வெங்காயம் தான் சூப்பராக இருக்கும். இதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வந்து பண்ணை வந்து நெய்யில் தான் ரோஸ்ட் பண்ணியிருக்கோம். அதனால இது கோல்டு வின்னர், கோல்டு வின்னர் சேர்த்துக்கோங்க. வாசனை எண்ணெய், கடலை எண்ணெய், நல்லெண்ணெய்லாம் ஊற்றாதீங்க. பாருங்க, இது கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி இது, சூப்பராக இருக்கும். பாருங்க, இப்போ இந்த ஸ்டேஜில் 6 பண்ணுக்கு ஒரு 4 தக்காளி குறை குறைன்னு இருக்கு பாருங்க, குறை குறைன்னு அரைச்சி வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கிருச்சு. இதுக்கு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு கம்மியாக போட்டுங்க, நம்ம ஒரு மசாலா சேர்க்க போகிறோம், அதில் உப்பு இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதில் ஒரு டீஸ்பூன் மட்டன் மசாலா போடுறேன். ஏன்னா உப்பை பார்த்து போட்டுங்க, ஏன்னா மசாலாவிலலாம் உப்பு இருக்கும். இப்போ பாருங்கள், கறி மசாலா போட்டுட்டா அடுத்தது ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போடுறோம். கறி மசாலா ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போடுறேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போது கருவேப்பிலை நல்லா குத்து போட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சிச்சு பாருங்க. கொத்தமல்லி தழை தூவலாம்.
அடுத்தது ஒரு அரை டீஸ்பூன் வெள்ளை சர்க்கரை போட்டுக்கலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம பன்னு கட் பண்ணி ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கிறத போட்டுக்கலாம். இப்படி மொறு மொறுன்னு இருக்கு பாருங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது, தெளிக்கணும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான் இது. பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க, டெய்லி சாப்பிடுவாங்க இது செஞ்சு கொடுத்தா. எங்கள் பசங்களுக்கெல்லாம், எங்கள் பசங்கள்லாம் கல்யாணம் ஆகிடுச்சு. இப்போது ஸ்கூல் விட்டு வரும்போது, காலேஜ் விட்டு வரும்போதுன்னா எங்கள் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். இதை செஞ்சு தான் கொடுப்பேன். சூப்பராக இதை குடிச்சிட்டு ஒரு காஃபியோ ஒரு பாலோ குடிச்சிட்டோம்னா நல்லா ஒரு டின்னர் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்போ மசாலாலாம் நல்லா கோட்டிங் ஆயிடுச்சு பாருங்கள் அந்த ப்ரெட்டில். ஏன்னா ப்ரெட்டை வந்து நம்ம நெய்யிலே வறுத்துருக்கோம். நம்ம எடுத்து சாப்பிடும்போது அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு ரெஸ்டாரண்ட் ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும் இது. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள், பன்னு மசாலா ரெடி ஆகிடுச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you, bye.